Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் அறுபத்தி மூன்று. அந்த ஸ்டார் ஹோட்டலின் ரெஸ்டாரண்டில் அமர்ந்திருந்தார் சபாபதி. சுற்றும் முற்றும் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே திருச்செல்வம், வைத்தீஸ்வரன் இருவரில் யாரேனும் ஒருவராது வருகிறார்களா என்று பார்த்து கொண்டு இருந்தார். ஏனோ அந்த இடத்திற்கு தான் பொருந்தாதது போல் உணர்ந்தார். அவரும் இஸ்திரி செய்த பேண்ட் சட்டை என ஓரளவிற்கு விலை உயர்ந்த உடையைத்தான் உடுத்தியிருந்தார். ஆனாலும் ஏதோ அவரை அங்கே ஒட்ட விடாமல் தடுத்து கொண்டிருந்தது. ஏதோ ஒரு தயக்கத்தோடு அங்கே காத்து கொண்டிருந்தவர் வைத்தீஸ்வரனை அழைத்தார். எங்கடா இருக்க, சீக்கிரம் வா. வரேன்டா, ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பிட்டேன். வழியில டிராஃபிக் ஜாம், நான் என்ன பண்ணட்டும்? இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடுவேன். சரி சரி, சீக்கிரம் வா, சலிப்போடு சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தார். திருச்செல்வத்தின் பிஏ காலையில் அழைத்து ஹோட்டல் பெயரையும் டேபிள் நம்பரையும் சொல்லி அங்கே காத்திருக்கச் சொன்னான். சபாபதி வீட்டிலிருந்து வந்திருக்க வைத்தீஸ்வரன் அலுவலகத்திலிருந்து வர கொஞ்சம் தாமதம் ஆனது. சுற்றி இருப்பவர்களை பார்த்து கொண்டிருந்தவர் கண்ணில் அவன் பட்டான். கோட் சூட் அணிந்து தோரணையாக நடந்து வந்த அவன் பின்னே ஒருவன் இன் செய்த பேண்ட் சட்டையோடு டை அணிந்து பவ்யமாக வந்து கொண்டிருந்தான். அவனை கண்டதும் கோபம் கொந்தளிக்க வேகமாக எழுந்து அவன் முன்னே சென்று நின்றார். சபாபதியை கண்டதும் ஒரு நொடி திகைத்தவன் பின் கண்டுகொள்ளாமல் அவரை தாண்டி செல்ல முனைந்தான். அவன் சட்டையை கொத்தாக பிடித்து பலார் என அவன் கன்னத்தில் அறைந்தார் சபாபதி. என்னடா இதெல்லாம் என்று கோபமாக கத்தினார். அவன் திகைத்து போய் நிற்க, அங்க ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இங்க நீ எப்படிடா எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்க? யாரை ஏமாத்திடா இப்போ இந்த வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க என்றவர் மீண்டும் அவனை அடிக்க தொடங்கினார். அப்போதுதான் அதிர்ச்சியிலிருந்து மீண்டவன் எல்லோரும் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதில் கோபம் கொண்டான். அவன் அருகில் இருந்தவன் சபாபதியை பிடித்து இழுத்து தடுக்க பார்க்க அவரோ அவனை திமிரிக்கொண்டு மீண்டும் ஜீவாவின் சட்டையை பிடித்து உலுக்கினார். அதில் இன்னும் கோபம் கொண்டவன் வேகமாக அவர் கையை விலக்கி பிடித்து தள்ளிவிட்டான். அவர் தடுமாறி கீழே தரையில் விழுந்தார். அவரை எரிக்கும் பார்வை பார்த்துவிட்டு my food போயா என்றவன் கோபமாக அங்கிருந்து சென்று விட்டான். அவன் சொல்லி செயலும் வார்த்தைகளும் அவரை உயிரோடு கொன்றன. அப்போதுதான் உள்ளே நுழைந்த திருச்செல்வம் கடைசியாக அவரை ஜீவா தள்ளியதும் அவர் கீழே விழுந்ததையும் அவன் அவரை திட்டிவிட்டு செல்வதையும் பார்த்தார். வேகமாக வந்து அவரை கைப்பிடித்து தூக்கிவிட்டார். சபாபதியோ எதையும் அறியும் நிலையிலேயே இல்லை. பித்து பிடித்தவர் போல் திருச்செல்வத்தின் கையிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு கண்களில் நீர் வழிய தன்னை மறந்து அங்கிருந்து வெளியேறினார். அவர் யார் என்று தெரியாவிட்டாலும் ஜீவா செய்த செயலால் எதையோ யோசித்து கொண்டே அந்த குறிப்பிட்ட டேபிளில் சென்று அமர்ந்தார் திருச்செல்வம். சிறிது நேரத்தில் வைத்தீஸ்வரன் அங்கே வந்தார். இருவரும் அறிமுகம் செய்து கொண்ட பின் சுற்றுமுற்றும் யாரையோ தேடினார் வைத்தீஸ்வரன்.
யாரை தேடுறீங்க? என்னோட ஃப்ரெண்டு இங்கே வெயிட் பண்றேன்னு சொன்னான் என்றவர் சபாபதியின் எண்ணிற்கு அழைத்தார். அவர் செல்போன் அந்த மேஜையின் மேலேயே இருந்து ஒலித்தது. ஃபோன் இங்கே தான் இருக்கு என்று அதனை தன் கையில் எடுத்து பார்த்தார் வைத்தீஸ்வரன். சில நொடிகள் வைத்தீஸ்வரனை உற்று பார்த்த திருச்செல்வம், அந்த ஃப்ரெண்டு யாரு? நந்தனோட அப்பாவா என்றார் அழுத்தமாக. அதிர்ச்சியாடு அவரை பார்த்தார் வைத்தீஸ்வரன். திருச்செல்வத்தின் முகம் இருண்டு விட்டு இருந்தது. அதை கண்டு புரியாமல் குழம்பினார் அவர். அவர் போட்டோ இருக்கா என்று கேட்டார் திருச்செல்வம். தன் செல்போனில் இருந்த சபாபதியின் புகைப்படத்தை காட்டினார் வைத்தீஸ்வரன். அதை கண்டவன் நந்தன் இங்க வந்தா அதை கண்டவர் நந்தன் இங்க வந்திருந்தான். அவனை பார்த்து இவர் என்ன சொன்னாருன்னு தெரியல. அவரை பிடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டு அசிங்கமா பேசிட்டு வேகமா போயிட்டான். அதை கேட்டு வருத்தத்தோடு இங்கிருந்து அவர் போயிட்டாரு என்றார். பதறினார் வைத்தீஸ்வரன். அச்சச்சோ, எவ்வளவு நேரம் ஆச்சு என்று கேட்டார். நீங்க வர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி என்றார் திருச்செல்வம். சாரி, கோச்சுக்காதீங்க, என்னை தப்பா எடுத்துக்காதீங்க சார். நான் அவனை பார்க்க போறேன், ப்ளீஸ். ஆராத்தியா விஷயமா உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன், ஃபோனில் பேசுகிறேன், தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க என்று அவசரமாக சொல்லிவிட்டு வேகமாக அங்கிருந்து ஓட்டமாக சென்றார் வைத்தீஸ்வரன். சிறிது தூரத்தில் தன்னை மறந்து கண்களில் வழியும் நீரை துடைத்தபடியே சென்று கொண்டிருந்த சபாபதியின் முன் வண்டியை நிறுத்தி அவர் கையை பிடித்து இழுத்தார் வைத்தீஸ்வரன். டேய் சபா, என்னடா இது என்றார். அவர் பார்வையில் உயிர் இல்லை. எதுவும் பேசாமல் வைத்தீஸ்வரனை தாண்டி செல்ல முயற்சிக்க அவரை தடுத்து தன் வண்டியில் ஏற்றிக்கொண்டு வீட்டை நோக்கி விரைந்தார் வைத்தீஸ்வரன். வீட்டை அடைந்ததும் எதுவும் பேசாமல் பிரம்மை பிடித்தவர் போல் இருந்தவர் சென்று தன் அறையில் படுத்து கொண்டார். அண்ணா, என்ன ஆச்சு? ஏன் இவர் இப்படி இருக்காரு? ஆராவோட அப்பா ஏதாச்சும் சொன்னாரா? அதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், இந்த நேரத்துல எதுக்காக பார்க்க போறீங்கன்னு. அவர் சம்மதம் சொல்லி விக்கிக்கும் ஆராவுக்கும் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் அவரை போய் பார்க்கலாம், ஆரம்பத்திலேயே எந்த பிரச்சனையும் வந்துட வேண்டாம்னு அடிச்சுக்கிட்டேன். இவர் கேட்கவே இல்லை என்றார் ஜமுனா கோபமாக. இல்லம்மா, அவர் எதுவும் பண்ணல என்று விட்டு நிகழ்ந்ததை ஜமுனாவிடம் கூறினார் வைத்தீஸ்வரன். தரையை வெறித்து பார்த்து கொண்டு அமைதியாக அவர் கூறியதை கேட்டுக்கொண்டிருந்தார் ஜமுனா. மெதுவாக எழுந்து சபாபதியை காண சென்றார். உயிரற்ற உடலாக படுத்திருந்த தன் கணவரை பார்த்தவருக்கு மனதிற்குள் கோபம் கனன்றது. வேகமாக ஜீவாவின் அறைக்கு சென்றவர் அவனுடைய பொருட்கள் ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் கொண்டு வந்து தோட்டத்தில் போட்டு மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தினார். ஏதோ வாசம் உணர்ந்து தன் நிலை அடைந்து வேகமாக எழுந்து வந்தார் சபாபதி. ஏ ஜமுனா, என்ன பண்ற நீ? என்னத்தை போட்டு இப்படி எரிச்சுக்கிட்டு இருக்க என்று அங்கே செல்ல முயன்றவரை உடும்பு பிடியாக பிடித்து அப்படியே நிறுத்தினார் ஜமுனா. நமக்கு ஒரு பையன் இருந்தான். அவன் செத்து அஞ்சு வருஷம் ஆச்சு. அவனோட பணம் கிடைக்கல. அதனால அவனோட பொருள் எல்லாத்தையும் போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கேன், புரிஞ்சுதா என்றார் அதட்டலாக. திகைத்து போய் அவரை பார்த்தார் சபாபதி. நமக்கு இப்போ இருக்கிறது பொண்ணு மட்டும்தான். அவளுக்கு இன்னும் மூணு நாள்ல கல்யாணம். அதுக்கான ஏற்பாடு கவனிக்கலாம் வாங்க என்று சொல்லிவிட்டு நிமிர்ந்த நடையோடு வீட்டிற்குள் சென்றார். அவர் குரலில் இருந்த அழுத்தம் அவர் மனதின் எண்ணத்தை சபாபதிக்கு காட்டியது.
வீட்டிற்கு வந்த வைத்தீஸ்வரன் திருச்செல்வத்தை போனில் அழைத்து பேசினார். எப்போ அவ என் பேச்சை கேட்காம என்னை மீறி போனாலோ அப்போவே அவளுக்கும் எனக்கும் இருந்த உறவு அறுந்து போச்சு. அவளோட சந்தோஷமோ துக்கமோ எல்லாம் இனி அவளோட மட்டும்தான். என்கிட்ட எதுக்கும் வராதீங்க என்று கத்தரிப்பதை போல் கூறிவிட்டார். அதை அறிந்து எல்லோரும் வருத்தம் கொண்டனர். சபாபதியும் ஜமுனாவும் ஆராவின் தாய் தந்தை ஸ்தானத்தில் இருந்து அவளுக்கு எல்லாவற்றையும் செய்வதாக உறுதியளித்தனர். அன்று இரவு மௌனமாக கண்ணீர் உகுத்தாள் ஆரா. டாடி, எப்பவுமே என்னை மன்னிக்க மாட்டீங்களா? நான் என்ன பண்ணா உங்களோட கோபம் தீரும்? சரி பண்ண முடியாத தப்ப பண்ணிட்டேன், எனக்கு புரியுது. ஆனாலும் எனக்கு இவ்வளவு தண்டனை வேண்டாம் டாடி, மனதிற்குள் கதறி அழுதாள் ஆரா. ஜமுனா வீட்டிற்கு வந்த பின் சபாபதியே அகிலை பள்ளிக்கு அழைத்துச் சென்று வந்து கொண்டு இருந்தார். அன்று அகிலை அழைத்துச் செல்ல விக்கி சென்றான். விக்கியை கண்டதும் அமுதா முகத்தை திருப்பிக் கொண்டார். அகில் கோ என்றார். மிஸ், நான் உங்ககிட்ட தான் பேச வந்தேன் என்றான் விக்கி. நீங்க யாரு சார்? எதுக்கு உங்ககிட்ட பேசணும்? நீங்க என்ன என் ஸ்டூடெண்டோட பேரண்டா உங்ககிட்ட பேசுறதுக்கு என்று முகத்தில் அடித்தார் போல் அவர் கூற, அப்படித்தான் வச்சுக்கோங்களேன் என்றான் விக்கி குறும்பு புன்னகையோடு. ஓஹோ, உங்களுக்கு பிறக்க போற குழந்தையே இந்த ஸ்கூல்ல சேர்க்க போறீங்களா? அது சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நீங்க கிளம்புங்க என்றார் அவன் முகத்தை பார்க்காமல். அப்போ ஏற்கனவே படிச்சிட்டு இருக்கிற என் பையனை பத்தி யார்கிட்ட பேசுறது என்றான். அவன் கேள்வியில் சில நொடிகள் விழித்தவர் பின் நிமிர்ந்து அவன் முகம் பார்த்தார். சிறு புன்னகையோடு அவர் டேபிளின் மேல் அந்த பத்திரிகையை வைத்தான். எனக்கும் ஆராவுக்கும் நடக்க போற வெட்டிங் ரிசப்ஷன் இன்விடேஷன், கண்டிப்பா நீங்க வரணும் என்றான். அதை கேட்டு திகைத்தவர் சந்தோஷமாக பத்திரிகையை பிரித்து படித்தார். அகில், இங்க வா என்று மகிழ்ச்சியாக அழைத்து அவனை தூக்கி விக்கியிடம் கொடுத்தார். பத்திரமா பார்த்துக்கோங்க என்றார் மகிழ்ச்சியோடு. நிச்சயமா மிஸ் என்று சிரிப்போடு சொல்லிவிட்டு அவனை தூக்கி கொண்டு வந்தான் விக்கி. ஆராவிற்கான உடைகள் வாங்க வேண்டும் என்று எல்லோரும் பேசிக்கொண்டிருக்க ஒரு பெரிய பையோடு வந்தான் விக்கி. தன் சல்வாரை இஸ்திரி செய்து கொண்டிருந்த ஆராவிடம் நேராக சென்றவன் அயன் பாக்ஸின் சுவிட்சை ஆஃப் செய்துவிட்டு அவள் கைப்பிடித்து இழுத்து வந்து சோஃபாவில் அமர வைத்தான். என்னடா வேணும்? அவளிடம் அந்த பையை நீட்டினான். என்ன இருக்கு இதுல? திறந்து பாரு. பார்த்தவள் திகைத்தாள். உள்ளே புடவைகள் இருந்தன. ஒவ்வொன்றையும் தனித்தனியே எடுத்து பார்த்தாள். அவள் அருகில் அமர்ந்தவன், பிடிச்சிருக்கா என்றான். நீயே டிசைன் பண்ணியாடா என்றாள் ஆர்வமாக அவன் முகத்தை பார்த்து. அவனோ அதற்கு பதில் சொல்லாமல், இது கல்யாணத்துக்கு, இது ரிசப்ஷனுக்கு என்று ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வந்தான். அவன் கையை பிடித்து நிறுத்தி தன்னை பார்க்குமாறு செய்தவள், எத்தனை தடவை உன்கிட்ட கேட்டிருக்கேன், எனக்காக ஒரே ஒரு சாரி டிசைன் பண்ணி கொடுடான், அப்போ எல்லாம் முடியாதுன்னு சொல்லுவ என்று கேட்டாள். நம்ம கல்யாணத்துக்கு தான் உனக்கு டிசைன் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சேன், அதனால தான் இத்தனை நாள் செய்யலை. இது எல்லாமே என்னோட சொந்த உழைப்புல என்னோட பணத்துல உனக்காக செஞ்சது, உனக்கு பிடிச்சிருக்கா?
கேட்டுக்கொண்டே அவள் முகத்தை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தான். அவளோ பதில் சொல்லாமல் அவனை பார்வையால் விழுங்க அப்பார்வையின் தாக்கத்தை தாங்க முடியாமல் பட்டென்று அவள் கன்னத்தில் முத்தம் வைத்தான் விக்கி. டேய் என்று கோபமாக கையை ஓங்கினாள் ஆரா. இறுக்கமாக தன் கண்களை மூடிக்கொண்டான் விக்கி. ஓங்கிய கையை நிறுத்திவிட்டு அவன் செயலை ரசித்தவள் அப்படியே அந்த கை கொண்டு அவன் கன்னம் பற்றி மற்றொரு கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள். அதில் திகைத்தவன் எழுந்து துள்ளி குதித்தான். பாப்பா, நிஜமாவா? நிஜமா நீதான் கொடுத்தியா? அவள் அவனை முறைக்க, சரி சரி கோச்சுக்காத என்று அவள் நாடி பிடித்து கொஞ்சினான். ஐயோ, எப்போ நம்ம கல்யாணம் முடியும்னு இருக்கு என்று துள்ளலோடு கூறினான். எதுக்கு என்றாள் தலை சாய்த்து. இந்த மாதிரி நிறைய கொடுப்பல்ல என்றான் இளித்தவாறே. உன்ன என்று சொல்லி சிரித்தவள் அவன் தலையில் செல்லமாக கொட்டினாள். அப்போதுதான் அந்த புடவையை பார்த்தவள், ஹேய், இது சூப்பரா இருக்குடா, இது எப்போ கட்டிக்கிறது என்று கேட்டுக்கொண்டே அதனை கையில் எடுத்து பார்த்தாள். அதை வாங்கி மீண்டும் பையில் வைத்தவன், அது கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு முக்கியமான நேரத்தில் கட்டணும் என்றான். ஆரா அவனை முறைத்தாள். இப்போ எதுக்கு பாப்பா என்ன முறைக்கிற? அப்படி என்ன முக்கியமான நேரம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டு இன்னும் அதிகமாக முறைத்தாள். அதில் புரிந்து கொண்டவன், சேச்சே, நீ நினைக்கிற நேரத்துல எல்லாம் இல்லை பாப்பா, இது வேற ஒரு ஃபங்க்ஷன் என்றான். அப்படியா? அப்படி என்ன ஃபங்க்ஷன்? ப்ளீஸ் சொல்லுடா என்றாள். அதெல்லாம் சீக்ரெட், கல்யாணம் முடிஞ்சுதான் சொல்லுவேன் என்றவன் அவள் அருகில் நெருங்கி காதோடு கேட்டான். ஆமா பாப்பா, நீ எந்த நேரத்துக்குன்னு நினைச்ச என்றான். டேய் என்று கோபமாக அவனை தள்ளிவிட்டவள் அருகில் இருந்த டிவி ரிமோட்டை எடுத்து அவனை அடிக்க ஓங்கினாள். அவனோ உரக்க சிரித்து கொண்டே அவளிடம் இருந்து தப்பித்து ஓடியே போய்விட்டான். முக்கியமான நபர்கள் சூழ ஆராத்யா விக்னேஸ்வரன் திருமணம் இனிதே நிகழ்ந்து முடிந்தது. திருமணத்திற்கு வந்திருந்த கனியின் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம். ஆராவை அணைத்து உச்சி முகர்ந்தாள். ரவிசங்கர், சிவகாமி, சாய்ராம், நாகராஜ், சாந்தி எல்லோரும் அவர்களை வாழ்த்தினார்கள். கைகளை கட்டிக்கொண்டு கண்களில் தேங்கிய நீரோடு அவர்களை பார்த்தவாறு நின்றிருந்தான் நகுலன். ஆராவின் கைப்பிடித்து அவனிடம் அழைத்துச் சென்ற விக்கி சட்டென்று அவன் காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கினான். அவர்கள் இருவரையும் பிடித்து தூக்கி நிறுத்திய நகுலன் இருவரையும் தன்னோடு அணைத்து கொண்டான். நல்லா இருங்க ரெண்டு பேரும், எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருங்க என்று மனதார வாழ்த்தினான். அவன் விழிகள் நீரை பொழிய அதனை துடைத்து விட்டாள் ஆரா. மாமா, உங்களை என்னோட அம்மா ஸ்தானத்துல தான் எப்பவும் வச்சிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் ஒரு அம்மா தன் பிள்ளைக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டீங்க என்று சொல்லிவிட்டு உடைந்து அழுதாள். அவளை தன் மார்பில் சாய்த்து கொண்டு அவள் தலை கோதி ஆறுதல் அளித்தான் நகுலன். சில நிமிடங்கள் அமைதிக்கு பிறகு கூறினான், போதும், என் ஆறா குட்டி இனிமேல் அழவே கூடாது. அப்படி ஏதாச்சும் இவன் உன்னை அழ வச்சானா என்கிட்ட சொல்லு, ஏதாச்சும் கேஸ் போட்டு உள்ள தள்ளிடலாம் என்றான். என்னது என்று திகைத்தான் விக்கி. அதை கேட்டு சிரித்தவள், ஓகே மாமா டன் என்றாள் சந்தோஷமாக. இதுக்கு மட்டும் எவ்வளவு சந்தோஷம் பாரு என்று அவளை முறைத்தவன், ப்ரோ இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா என்றான் பாவமாக முகத்தை வைத்து. உரக்க சிரித்தான் நகுலன்.
அன்று இரவு ஆரா ஒரு புறம், அகில் ஒரு புறம் என்று இருவரையும் இறுக்கமாக அணைத்து கொண்டு உறங்கினான் விக்கி. பல வருடங்களுக்கு பிறகு மிகவும் பாதுகாப்பாக தான் இருப்பதைப் போல் உணர்ந்தாள் ஆரா. மறுநாள் பொழுது அழகாக புலர்ந்தது. அந்த நாள் தன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை இன்னும் அள்ளித்தர காத்திருக்கிறது என்று தெரியாமலேயே கண் விழித்தாள் ஆராத்யா. நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.